பட்டமங்கலம் டீம் கேப்டன் கை தூக்குங்க. மாடு கயிறு வாங்கலாம். அப்ப முன்னாடி இருக்க வந்து ஒட்டி வந்திருக்கா. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவள்ளூர் சங்கையா வீராயி அம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆடி முடிச்ச மாட்டுக்கும் இனிமே ஆட போற மாட்டுக்கும் அனைத்து மாடுகளுக்கு ஐநூத்தி ஒன்று வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று அனைத்து சுற்று மாடுகளுக்கு குத்து விளக்கு வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி காளைகளுக்கு சொந்தக்காரர், காஞ்சிரங்குடி மண்ணின் வைந்தர் திரு ஆதித்தன் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் குத்து விளக்கு. மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி சேகர் அவர்கள் சார்பாக தாம்பூலம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவள்ளூர் சங்கையா வீராயி அம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் திரு பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சிவ அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்தார் கணியன் பூங்குன்றனார். மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டிதா அந்த ஊரு. எப்பேற்பட்ட வரலாறு! அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஹரிச ஹரிச
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வண்டல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
திருவள்ளூர் சங்கையா வீராய் எம் எல் பாண்டியையா மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லை நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலை நாட்ட போவது ஒரு காலையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்ட
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அது
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது. பெரியார்நகர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா?
இல்லை அந்த கரோலா
இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்தார் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி அழுத்தி கோட்டை கணேஷ், அழுத்தி கோட்டை கணேஷ் வாங்க தம்பி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
திருவள்ளூர் சங்கையா வீராயி அம்மல் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி வட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா, மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்ணத்தில் கரணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி வன்னி மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் கொட்டகுடி மண்ணின் மைந்தர் திரு சேகர் அவர்கள் சார்பாக தாம்பூலம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்றார் வள்ளல்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
அன்பு சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த ஆர் எஸ் மங்கலம் காவல் நிலைய அன்பு சொந்தங்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியா அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞ கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK Media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை, சுகாதாரத்துறை, மருத்துவ குழு நண்பர்கள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்கள், நடை பாதை கடை வியாபாரிகள் அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவள்ளூர் சங்கையா வீராய் அம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வலசை காடு அழகு கோனார் அவரது வீரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் ரஞ்சித் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் ரஞ்சித் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எங்களது அழைப்புகளை ஏற்றிருந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற குருப்புலி வடமஞ்சு விரட்டு ஜாம்பவான் பட்டம் பெற்ற குருப்புலி சுப்பிரமணிய தேவர் எஸ்பி ஹில்லர் காலை உரிமையாளர் அருமை அண்ணன் பிரேம்குமார் அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகின்றிருக்கும் கபில் அஜித் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று எஸ்பி கில்லர் மாட்டின் பிரேம்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களுக்கு சொந்தக்காரர்கள் ஆப்பநாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களையும் அணி தலைவர் திரு சபரி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
வரலாறு
அந்த வரலாறு பலிக்க போவது ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறம் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி பாதத்தால் உன் புழுதி கிளப்பி,
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
உன் திமிலுக்கு கால எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தீட்டிய கொம்பா தீராத வம்பா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வருகின்ற ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற அலிந்தி கோட்டை மண்ணிலே மாபெரும் ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை பிரிவு கபாடி விழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். முதல் பரிசு பத்தாயிரத்தி மூன்று, இரண்டாம் பரிசு எட்டாயிரத்தி மூன்று, மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி மூன்று, நான்காம் பரிசு நான்காயிரத்தி மூன்று, ஐந்தாம் பரிசு இரண்டாயிரத்தி மூன்று, ஆறாம் பரிசு இரண்டாயிரத்தி மூன்று, ஏழாம் பரிசு இரண்டாயிரத்தி மூன்று, எட்டாம் பரிசு இரண்டாயிரத்தி மூன்று. மாநிலம் தழுவிய ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை பிரிவு கபாடி விழா ராமநாதபுரம் மாவட்டம் அலிந்தி கோட்டை மண்ணிலே வருகின்ற வெள்ளிக்கிழமை ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை பிரிவு கபாடி விழா. வருகின்ற ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா ஏ மணக்குடியிலே மாநிலம் தழுவிய எழுபத்தி இரண்டு கிலோ எடை பிரிவு கபாடி விழா. முதல் பரிசு அறுபதாயிரம், இரண்டாம் பரிசு ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசு நாற்பதாயிரம், நான்காம் பரிசு முப்பதாயிரம். மேலும் கால்கட்ட போட்டியிலே வெற்றி வாய்ப்பை இழக்கும் நான்கு அணிகளுக்கு ஐந்தாம் பரிசு, ஆறாம் பரிசு, ஏழாம் பரிசு, எட்டாம் பரிசு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு L E D T V, fridge, washing machine, cycle, கிடைமாட்டு கன்றுக்குட்டி, ஆட்டுக்குட்டி போன்ற சிறப்பு பரிசுகளோடு நடைபெற இருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வடமாடு புகழ் வர்ணனையாளர் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகா அருகாமையில் இருக்கின்ற அலிந்தி கோட்டை கணேஷ் பார்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவள்ளூர் சங்கையா வீராய் அம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
கடைசி நான்கு கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம். பட்டமங்கலம் நாடு. இண்டிவிஜுவலா உட்கார கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார கூடாது. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் ரஞ்சித் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு பட்டி நண்பர்கள் தங்களை தயார் நிலை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அப்போ மைக் சரி பண்ணுங்க, நல்லா மாடி மைக். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Tiruvallur. Last for three minutes. கடைசி மூன்று நிமிடம். திருவள்ளூர் சங்கையா வீராய் எம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா? லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவள்ளுவர் திருவள்ளூர் சங்காயி வீராய் திருவள்ளூர் சங்கையா வீராயம்மன் மதுரை பாண்டியையா துணையோடு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேடியா. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வண்டல் முக்கந்தர் பாலகிருஷ்ண கோனார் சங்கர் பிரதர்ஸ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.